வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா இந்தியா vs Zimbabwe தொடரில் ருதுராஜுக்கு அடித்த ஜாக்பாட் வாய்ப்பு, கடும் சிக்கலில் சிக்கிய சுப்மன் கில். அதாவது சிஎஸ்கே அணியின் கேப்டனாக இருக்கும் ruturaj கெய்க்வாட் அவர்கள் இந்திய அணியில் இதுவரை சரியான வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காமல் இருந்து வராரு. சில தொடர்களில் அவர் சேர்க்கப்படுவதும் பின்னர் நீக்கப்படுவதுமாக அவரை அலக்களித்து வராங்க bcci. அவர் டாப் ஆர்டரில் ஆடக்கூடிய வீரர் என்பதால் மூத்த வீரர்களால் அவருக்கு இதுவரை வாய்ப்பு கிடைக்காமல் இருந்து வருது. தற்போது சர்வதேச T20 போட்டிகளில் இருந்து ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஓய்வு பெற்று இருக்காங்க. அவர்கள் இருவரும் டாப் ஆர்டரில் ஆடி வந்த வீரர்கள் தான். இந்த நிலையில் தான் ruturaj கெய்க்வாட்டுக்கு இனி இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்குமா என்ற கேள்வியும் இருந்து வந்தது. இந்த நிலையில் தான் Zimbabwe அணிக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட T20 தொடருக்கான இந்திய அணியில் அவரது பெயரும் இடம்பெற்று இருக்கு. ஆனால் அந்த அணியில் அவருடன் சேர்த்து 4 துவக்க வீரர்கள் இடம்பெற்று இருக்காங்க. சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா ஆகியோருடன் ruturaj கெய்க்வாட் பெயரும் இடம்பெற்று இருக்கு. இவர்கள் நால்வரில் மூவர் முதல் 3 வரிசையில் பேட்டிங் செய்வார்கள் என்ற நிலையும் இருக்கு. அதனால் ruturaj கெய்க்வாட்டுக்கு இந்த தொடரில் ஒரு போட்டியிலாவது விளையாட வாய்ப்பு கிடைக்குமா என்ற சந்தேகமும் நிலவியிருக்கு. இதனிடையே தான் T20 உலகக்கோப்பை தொடருக்கான அணியில் இடம்பெற்றிருந்த ஜெய்ஸ்வால் தற்போதுதான் இந்தியாவுக்கு திரும்பியிருக்காரு. அவர் உலகக்கோப்பைக்காக வெஸ்ட் இண்டீஸ் சென்ற நிலையில் மழையின் காரணமாக விமான பயணம் செய்ய முடியாமல் சக இந்திய வீரர்களுடன் தாமதமாகத்தான் இந்தியாவுக்கும் வந்து இருக்காங்க. Zimbabwe T20 தொடரில் இடம்பெற்றுள்ள ஜெய்ஸ்வால், சிவம் துபே மற்றும் சஞ்சு சாம்சன் ஆகிய மூவரையும் முதல் 2 T20 போட்டிகளில் இருந்து bcci நீக்கி இருக்காங்க. அவருக்கு பதிலாக சாய் சுதர்சன், ஜிதேஷ் சர்மா, ஹர்ஷித் ராணா ஆகிய 3 மாற்று வீரர்களை அனுப்பியிருக்காங்க. இந்த மாற்றத்தால் ruturaj கெய்க்வாட்டுக்கு அதிர்ஷ்டம் அளித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஜெய்ஸ்வால் இல்லாததால் சுப்மன் கில், அபிஷேக் சர்மா மற்றும் ruturaj கெய்க்வாட் பேட்டிங் வரிசையில் முதல் 3 இடங்களில் பேட்டிங் செய்வார்கள் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. 4ஆம் வரிசையில் ரியான் பராக் மற்றும் 5 மற்றும் 6வது வரிசையில் ரிங்கு சிங், துருவ் ஜுரல் ஆகியோர் இடம்பெறுவாங்க. அடுத்த 5 இடங்களில் ஆல்ரவுண்டர்கள் மற்றும் பந்து வீச்சாளர்களும் இடம்பெறுவாங்க. Zimbabwe தொடரின் கடைசி 3 போட்டிகளின் போது ஜெய்ஸ்வால் அணிக்கு திரும்ப உள்ளதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில் தான் ruturaj கெய்க்வாட்டுக்கு முதல் 2 T20 போட்டிகளில் நிச்சயம் ஆட வாய்ப்பு கிடைக்கும். அதில் அவர் சிறப்பாக ஆடும் பட்சத்தில் அவருக்கு அனைத்து போட்டிகளிலும் கூட வாய்ப்பு கிடைக்கலாம். அவர் இந்த தொடரில் அதிக ரன்கள் குவித்தால் இந்திய T20 அணியில் தனக்கான தனி இடத்தை தக்க வைக்கலாம். தற்போது bcci T20 போட்டிகளுக்கு தனி அணியை உருவாக்க இருக்காங்க. அதில் ruturaj கெய்க்வாட்டுக்கு நிரந்தர இடம் கிடைக்கவே வாய்ப்புகளும் இருக்கு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.